வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
சும்மா இருக்கிறீங்க. இன்றைக்கு தவக்காலம் தொடங்கி விட்டது. இதை பற்றி கொஞ்சம் எங்களை மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ம் சரி, இந்த தவக்காலத்தை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் நாற்பது நாள் கொண்டாடுறோம். என்ன நாங்கள் இந்த தவக்காலத்தை நினைவு கூர்ந்து எங்களை மனம் மாறுறதுக்காக இந்த தவக்காலம் அழைத்து நிற்குது. திருச்சபையில் எங்களுக்கு எங்களோட பாவ வாழ்வில இருந்து நாங்கள் மீட்படைகிறதுக்கு இந்த தவக்காலம் அருளின் காலமாக, மனமாற்றத்தின் காலமாக ஆண்டவரால் தரப்படுது. அதனால் நாங்கள் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றில் பார்க்கிறோம், கடவுளே உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும் என்று நாங்கள் சொல்கிறோம். ஏனென்றால் ஆண்டவற்ற பேரன்பு நாங்கள் பெற்று அவருடைய இரக்கத்தை நாங்கள் பெற்று இந்த தவக்காலம் முழுவதும் அவர்கிட்ட இருந்து பெற அந்த அருளையும் வல்லமையும் நாங்கள் பெற்று தொடர்ந்து பயணிக்கணும். இது ஒரு பயணம். இப்போ இந்த ஜூபிலி ஆண்டில் நாங்கள் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிக்கணுமென்று எங்களை திருவ கேட்டு நிற்குது. அப்போ நாங்கள் இந்த பயணத்துக்குள்ள ஆண்டவரோட பயணிக்கணும். எவ்வளோ பயணங்களை பார்த்துருப்போம். நாங்கள் வந்து வாகனங்களில் பயணிச்சிருக்கலாம், அல்லது விமானங்களில் பயணிச்சிருக்கலாம். எவ்வளோ விதமான பயணங்கள் இருக்குது. ஆனால் இந்த பயணம் வந்து ஒரு முக்கியமான பயணம். நாங்கள் ஆண்டவருக்குள்ளே பயணிக்கணும். ஆண்டவருக்குள்ளே பயணிக்கிறோம்னு சொல்லிக்க நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் பயணித்து நல்ல ஆழ்ந்த முறையில் சிந்திச்சு பார்க்கணும். நாங்கள் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்கிறோம்ண்டு, ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழ்கிறோமாண்டு நாங்கள் சிந்திச்சு அதை நாங்கள் புதுப்பிக்கிற ஒரு காலமாக தான் இந்த தவ காலம் இருக்குது. அப்போ நாங்கள் புனித அகுஸ்தீனார் சொல்லுவார், நாங்கள் உள்ளாந்த ரீதியாக பயணம் செய்து பார்க்கணும். எங்களுக்குள்ள நாங்கள் என்ன மாதிரி வாழ்கிறோம் என்ற அந்த ஒரு பயணத்தை நாங்கள் வாழ்ந்து பார்க்கணும். அதுக்கு தான் இந்த நாற்பது நாள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. எனவே நாங்கள் இந்த தவக்காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். இறை வேண்டலில் ஈடுபடுவோம். இன்னும் சிறப்பாக நோன்பு, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற என்று ஆண்டவர் விரும்புகிற ஒரு மனிதர்களாக, அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் மனம் மாறிய மக்களாக வாழுகின்ற போது தவக்காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்த முடியும். எனவே ஆண்ட ஆண்டவருக்குரிய மக்களாக நாங்கள் வாழ தொடர்ந்து அவர்கிட்ட மன்றாடுவோம்.
நன்றிப்பா, நன்றியா.
அவ்வண்ணமே இரவிருந்து அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம்முடைய சீடர்களுக்கு கொடுத்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இது எமது நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்முடைய திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்த எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ், எங்களுடைய ஆளாயர் ஞான பிரகாசம் மற்றும் எல்லா திருநிலைகளாகிய திரு அவை அன்பு நிறைவுற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்களுடைய சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தை நினைவு கூர்ந்து உம்முடைய திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தான புனித மரியாவுடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்களை உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதராகிய அனைவருடன் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ள தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியார் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சிமையும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென்.
நாங்கள் எங்களுடைய பாடசாலை காலங்களிலே எங்களுக்கு எங்களோடு வாழ்கின்றவர்களோடு ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் பரிவையும் இந்த நாற்பது நாட்களும் நாங்கள் பகிர்ந்து ஆண்டவரை நாங்கள் நேசித்து அவருடைய பாடுகள் மரணத்தை தியானித்து உயிர்ப்பின் மகிமையை பாஸ்கா விழாவை தகுதியோடு கொண்டாட இறைவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடியவர்களாக ஆண்டவர் இயேசு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவாறு உன்னத தந்தையை பார்த்து நாங்கள் எழுந்திருந்து கரம் விரித்து மன்றாடுவோம். உன்னத எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, நாளாந்தம் எங்களை வருத்துகின்ற தீமைகள், உடலின் நோய்கள், பாவ சோதனைகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கள்ள மன்றாடுகின்றோம். மதுரக்கத்துதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்லுகின்றேன், அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியை மட்டுமே மனத்தில் திருவிழம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் இயேசுடைய அமைதி என்றும் உங்களோடு நிலைத்திருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசுவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவன் செம்மறி, இவரை ஆண்டவர் இயேசு எங்களுடைய சொந்த குறை குற்றங்களுக்காக, எங்களுடைய பாவ வாழ்வுக்காக சிலுவையிலே மரித்து எங்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற ஆண்டவர் இயேசுவும் இவரே. செம்மறி விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருரத்தம் காத்து நமக்கு முடிவில்லாத வாழ்வை தருவார்.
பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பெரு பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. இறைவன் தரும் விருந்திது அதை உண்ண தடை என்ன? உறைய வரும் இறைவனை நாம் ஏற்க தடை என்ன? இறைவன் தரும் விருந்திது அதை உண்ண தடை என்ன? உறைய வரும் இறைவனை நாம் ஏற்க தடை என்ன? உள்ள கதவு திறந்தது அதன் உள்ளே வாழுவாய். உவகை என்னும் மொழி கொணர்ந்து என்னை ஆளுவாய். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பெரு பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. வானம் பொழிய பூமி விளையும் வளமும் பொங்குமே. வளமே வரும் ஒளிய சோலை மலரும் எங்குமே. வானம் பொழிய பூமி விளையும் வளமும் பொங்குமே. வளமே வரும் ஒளியால் சோலை மலரும் எங்குமே. இந்த உணவாய் நீ வந்தாய் இன்பம் தங்குமே. உந்தன் அருளை விதைத்தால் இந்த உலகம் உய்யுமே. செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பெரு பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பெரு பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. ஏழிசை நாதனே எழுவாய், இறை அருளை என்னில் நீ பொழிவாய். பல வரங்கள் தந்து என்னை காப்பாய், வழிகாட்ட எழுந்து வருவாய். ஏழிசை நாதனே எழுவாய், வாழ்வும் வழியும் நீ எனக்கு, வரங்கள் சேர்க்கும் மறுமருந்து. வாழும் வழியும் நீ எனக்கு, வளங்கள் சேர்க்கும் மறுமருந்து. உறவை வளர்க்கும் விருந்து, உறவை வளர்க்கும் விருந்து, என்னில் நிறைவை வளர்க்கும் அருளமுது. பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உன்னில் இணைந்து. பாடுவேன் பாடுவேன் பல சிந்து, பாரினில் வாழுவேன் உன்னில் இணைந்து. ஏழிசை நாதனே எழுவாய், ஏழிசை நாதனே எழுவாய்.
அன்பான சகோதரங்களே, பிள்ளைகளே, புதிய ஒரு காலத்தை திருவழிபாட்டு ஆண்டிலே இருக்கின்ற மிக முக்கியமான காலமாகிய இந்த தவ காலத்தை இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். மறைவுரையிலே நாங்கள் கேட்டது போல இந்த அருளின் காலத்திலே எங்களால் இயன்ற முயற்சி செய்து எங்களுடைய வாழ்வை தூய்மையாக்கவும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் முயற்சி செய்து கொள்வோம். இந்த வகையிலே இந்த நாட்களிலே மிக சிறப்பாக கடைபிடிக்கப்படுகின்ற பக்தி முயற்சிகளிலே எல்லோரும் உற்சாகமாக கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு விபூதி புதன்
திருச்சபையின் கட்டளையின்படி இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு சந்தியும் மாமிச தவிர்ப்பு நாளாக கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு சந்தின்னு சொன்னால் ஒரு நேரம் நாங்கள் சாப்பிடுவதும், மாமிச தவிர்ப்புன்னு சொன்னால் இறைச்சி மீன் சாப்பிடாமல் இருப்பதும் தான் இன்றைய நாளுடைய முக்கியமான ஒரு திருச்சபையின் கட்டளையாக இருக்கிறது. அதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்ற இன்றைய நாளிலேயும் பெரிய வெள்ளிக்கிழமையும் இந்த கட்டளை திருச்சபையினாலே எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அது கட்டாயமானது. வயது வந்தவர்கள் எல்லோரும் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தேவையில்லை. மற்றபடி எல்லோருமே அதை கடைபிடிக்க வேண்டும் என்று அழைக்கப்படுகின்றோம். காலையில் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சரி. வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி நாலு முப்பது மணிக்கு இங்கே யாகப்பர் ஆலயத்திலே ஆலயத்திலே திருச்சிலுவை பாதை இடம்பெறும். சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மறைக்கோட்டத்துக்கு சாட்டி திருத்தலத்திலே தவக்கால யாத்திரை செய்யும்படி அழைக்கப்படுகின்றோம். அந்த வகையிலே இந்த வாரம் வருகின்ற சனிக்கிழமை யாழ் மறைக்கோட்டத்தை சேர்ந்த பங்குகளுக்குரியது. ஆகவே அந்த அந்த வகையிலே எங்களுடைய பங்குக்கும் அந்த யாழ் சாட்டி யாத்திரை சனம் செல்கின்ற நாளாக இருக்கின்றது. அந்த யாத்திரை தலத்திலே காலை ஒன்பது மணிக்கு திருச்சிலுவை பாதையும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனை, இறுதியாக திருப்பலியும் இடம்பெறுகின்றது. இந்த மூன்று விஷயங்களும் நடைபெறும். ஒன்பது மணியிலேருந்து ஒரு மணி மட்டும் இந்த போக தேவையில்லை, அங்கே சாப்பிடலாம். இல்லை நாங்கள் எங்களை சாப்பாடு தான் கொண்டு சாப்பிட போகிறோம்னு சொன்னாலும் செய்யலாம். ஆனால் அங்கே போகின்ற பொழுது அந்த இடத்தை நாங்கள் சுத்தமானதாக பராமரிக்க வேண்டிய எங்களுடைய பொறுப்பு. சாப்பிட்டு போட்டு கண்ட இடங்களெல்லாம் குப்பையில் போட்டு வர்றது பிழையானது. அதுக்கென்ன அவர் ஒழுங்கு செய்யப்பட்ட இடங்களிலே ஒழுங்கான முறையில் எங்களுடைய உணவு கழிவுகளையும் இதர கழிவுகளையும் சரியான முறையிலே அகற்றி கொள்வதற்கு நீங்கள் பொறுப்பாக இருக்க வேண்டும். ஆகவே யா அந்த ஸ்தலத்தை சுத்தமாக பேணுவதற்கு நீங்கள் ஒத்தாசையாக இருக்க வேண்டும். ஆகவே யாத்திரை போவது சரி, சாப்பிடுவது சரி, எல்லாவற்றையும் நாங்கள் ஒழுங்காக செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிள்ளைகளை பெற்றோருக்கு இதை போய் சொல்லுங்கள், நீங்களும் அதை கடைப்பிடிங்கள். நாங்கள் சிறிய சிறிய முறையிலே கடைப்பிடிக்கிற விஷயங்கள் தான் பெரிய அளவிலே வெற்றியானதாக மாறும். ஆகவே சின்ன முறையிலே இந்த ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருவரும் சாப்பிட்ற முறை சாப்பிடுகின்ற பொருட்களை சரியான முறையில் அகற்றினோம்னு சொன்னால் அந்த இடம் முழுக்க சுத்தமானதாக இருக்கும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வழமை போல திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். நன்றி. இன்றைய நாள் இந்த திருப்பலியை எங்களுக்காக ஒப்புக் கொடுத்து செபித்த அருள் தந்தை ரோஷான் அவர்களுக்கு நன்றி. அவர்தான் திருப்பாலத்துவ சபையினுடைய மறை மாவட்ட இயக்குநராக இருக்கிறார். அதோடு பாதுகாவலன் பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கிறார். புனிதவரன் கத்தோலிக்க அச்சகத்தினுடைய முகாமையாளராக இருக்கிறார். இந்த நேரத்திலே வந்து எங்களோடு தன்னுடைய சிறிய ஞான அறிவை பகிர்ந்து கொண்டதற்காகவும் திருப்பலி ஒப்புக் கொடுத்து எங்களை செபித்ததற்காகவும் அவருக்கு நன்றி கூறுகின்றோம். பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு நன்றி. நீங்களும் ஒரு வெள்ளிக்கிழமையும் திருச்சிலுவை பாதை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்தித்தவர் உரிய காலத்தில் அதன் கனியை பெற்றுக்கொள்வார்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, திருவிருந்து எங்களுக்கு உதவ வேண்டும் என உம்மை வேண்டுகின்றோம். அதனால் எங்கள் நோன்புகள் உமக்கு ஏற்புடையவாகி நாங்கள் நலமடைய உதவுவனவாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடமிருந்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கிறிஸ்து இயேசுவின் அன்பிலும் சமாதானத்திலும் சென்று வாழ்வோம்.
இறைவனுக்கு நன்றி. வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தையும் தழுதாயோ. பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கரங்களை விரித்து கள்வனைப் போல் கழுமரத்தினில் கண்டதினால். வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தையும் தழுதாயோ. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ம்.